வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, இந்திய பதிவு சட்டம் 1908 கீழே தான செட்டில்மெண்ட் பத்திரம் சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அப்படி பதிவு பண்ண அந்த தான செட்டில்மெண்ட் பத்திரத்தில் எந்த ஒரு கண்டிஷனுமே போடாமல் அந்த தான செட்டில்மெண்ட் பத்திரமானது பதிவு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா எப்போதெல்லாம் கேன்சல் பண்ண முடியும், எப்போதெல்லாம் கேன்சல் பண்ண முடியும், ஏதாவது ஒரு கண்டிஷன் போட்டு அந்த பத்திரத்தில் எழுதியிருந்தாங்க அப்படின்னா அது போன்ற பத்திரங்களை வந்து எப்போதெல்லாம் கேன்சல் பண்ண முடியும், எப்போதெல்லாம் கேன்சல் பண்ண முடியாது, எங்கே போயிட்டு அந்த பத்திரத்தை வந்து கேன்சல் பண்ணுறது, யாருக்கு முழு அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது இந்திய பதிவு சட்டம் 1908 கீழே பதிவு செய்யப்பட்ட ஒரு தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை வந்து எப்போதெல்லாம் ரத்து செய்ய முடியும், எப்போதெல்லாம் ரத்து செய்ய முடியாது என்று மாண்புமிகு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இதை நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த ஏ என்பவருக்கு சொந்தமாக ஒரு 10 சென்ட் நிலம் இருக்கிறது. இந்த 10 சென்ட் நிலத்தை வந்து இந்த பி என்பவர் வந்து கடந்த 1985ஆம் ஆண்டு இவர் பேரில் வந்து சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி அந்த சொத்தை வாங்குறாரு. அப்படி வாங்கக்கூடிய இந்த சொத்து தொடர்பான எல்லா ஆவணங்களும் இந்த பி என்பவர் பேரில் தான் ரிஜிஸ்டர் ஆகிருக்கிறது. இந்த சொத்தில் வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத சொத்தாக இருக்கிறது. அந்த 10 சென்ட் இடத்துல இந்த பி என்பவர் வந்து ஒரு 5 சென்ட் இடத்துல வந்து ஒரு வீட்டை வந்து கட்டுறாரு. அந்த வீடானது கீழே ஒரு வீடு, மேலே ஒரு வீடு, இந்த மாதிரி ஒரு 5 சென்டில் ஒரு வீட்டை கட்டுறாரு. மீதி 5 சென்டை வந்து ஒரு காலி மனையாகவே இவர் வந்து பயன்படுத்திட்டு வர்றாரு. பிறகு இவருடைய விருப்பத்துக்கேற்ப அவர்களுடைய வாரிசுகளுக்கு வந்து அந்த சொத்தை வந்து, அதாவது வீட்டை ஒரு நபருக்கும் இந்த காலி மனையை வந்து ஒரு நபருக்கும் தான செட்டில்மெண்ட் பத்திரமாக எழுதி கொடுக்க இந்த பி என்பவர் வந்து விருப்பப்படுறாரு. ஆனால் இந்த பி என்பவருக்கு சட்டப்படி தற்போது வாரிசாக யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா, இந்த பி என்பவருடைய அம்மா இருக்கிறாங்க. ஆனால் 1990ஆம் ஆண்டு இவர் வந்து இறந்து போயிடுறாரு. அதாவது இந்த பி என்பவருடைய அம்மா வந்து இறந்து போகிறாங்க. அடுத்து பி என்பவருடைய மனைவி முதல் வாரிசாக வர்றாங்க. அடுத்து பி என்பவருடைய மகள் வந்து இரண்டாவது வாரிசாக வர்றாங்க. அடுத்து பி என்பவருடைய மகன் வந்து மூணாவது வாரிசாக வர்றாங்க. ஆக மொத்தம் இவருடைய சொத்துக்கு வந்து 4 பேர் வாரிசு. அதில் அம்மா வந்து ஆல்ரெடி இறந்து போகிறாங்க. அடுத்து மனைவி இருக்காங்க, மகள், மகன், இந்த 3 பேர் தான் தற்போது இருக்கக்கூடிய வாரிசாக இருக்கிறாங்க.
ஆனால் இந்த பி என்பவர் சுயமாக சம்பாதித்து வாங்கின அந்த சொத்தை வந்து அவருடைய விருப்பத்துக்கு ஏற்ப அவருடைய குடும்ப வாரிசுகளுக்கு வந்து தான செட்டில்மெண்ட் பத்திரமாக செய்து வைக்க இந்த பி என்பவர் வந்து விரும்புகிறாரு. அந்த வகையில் இந்த வீடு கட்டினது போக மீதம் இருக்கக்கூடிய ஒரு 5 சென்ட் காலி மனையை வந்து அவருடைய மகள் பேரில் வந்து தான செட்டில்மெண்ட் பத்திரமாக கடந்த 1995ஆம் ஆண்டு அவர்கள் பேரில் வந்து சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி தான செட்டில்மெண்ட் பத்திரமாக கொடுத்துறாரு. அப்படி அந்த தான செட்டில்மெண்ட் பத்திரத்தில் வந்து எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் அந்த பத்திரத்தை வந்து எழுதுறாரு. அதாவது எந்த ஒரு கண்டிஷனும் இல்லாமல் மகளுக்கு அந்த தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை வந்து இந்த பி என்பவர் வந்து எழுதி கொடுத்துறாரு. ஆனால் அந்த பி வந்து அவருடைய வீட்டில் தான், அதாவது தான செட்டில்மெண்ட் எழுதி கொடுத்ததுக்கு பிறகு இந்த மகளுடைய வீட்டில் தான் இவருடைய மனைவி, அதாவது பியும் அவருடைய மனைவியும் சேர்ந்து வாழ்ந்து வர்றாங்க. ஆனால் அவர்களுக்குள்ள ஏதோ ஒரு குடும்பத்தில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனையின் காரணமாக இந்த பியும் ஏயும் இந்த வீட்டில், அதாவது இந்த 5 சென்ட் கால்மனை போக மீதம் இருக்கக்கூடிய வீடு வந்து ஒரு கீழே வந்து ஒரு வீடு, மேலே ஒரு வீடு, அதில் கீழ் வீட்டில் வந்து இந்த பியும் அவருடைய மனைவியும் வசித்து வர்றாங்க. மே வீட்டில் வந்து அவருடைய மகன் வந்து வசித்து வர்றாரு. ஆனால் இந்த பியும் அவருடைய மனைவியும் ஒரு விருப்பத்துக்கு ஏற்ப அந்த வீட்டை வந்து இந்த மகனுக்கு தான செட்டில்மெண்ட் பத்திரமாக எழுதி கொடுக்க 2 பேரும் சம்மதிக்கிறாங்க. அந்த வகையில் இந்த மகனுக்கு கடந்த 1998ஆம் ஆண்டு இந்த 5 சென்டில் இருக்கக்கூடிய வீடு முழுவதையும், அதாவது மேலே ஒரு வீடு கீழே ஒரு வீடு இருக்குது, இந்த 2 வீட்டையும் அந்த 5 சென்டில் இருக்கக்கூடிய அந்த வீட்டை வந்து அந்த மகனுக்கு கடந்த 1998ஆம் ஆண்டு தான செட்டில்மெண்ட் பத்திரமாக சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி அவருக்கு வந்து கொடுத்துட்றாங்க. அப்படி பதிவு பண்ணி கொடுக்கக்கூடிய அந்த பத்திரத்தில் வந்து சில கண்டிஷனுடன், அதாவது சில நிபந்தனைகளுடன் அந்த பத்திரமானது பதியப்படுகிறது. ஃபஸ்ட்டு நிபந்தனை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பியும் இவருடைய மனைவியும் உயிரோடு இருக்கும் வரை அந்த வீடானது எங்களுடைய சுவாதீனத்தில் தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து முதல் கண்டிஷனாக போட்டு எழுதுகிறாங்க. அடுத்து இந்த பியும் அவருடைய மனைவியும் உயிரோடு இருக்கும் வரை அந்த சொத்தை வந்து பிறருக்கு எந்த ஒரு பரிமாற்றமும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத வந்து இரண்டாவது கண்டிஷனாக எழுதுகிறாங்க. அடுத்து மூன்றாவது கண்டிஷன் என்ன அப்படின்னா, இந்த மே வீட்டில் வரக்கூடிய வாடகையை வந்து இந்த பியும் அவருடைய மனைவியும் சுவாதீனத்தில் இருக்கும்போது எங்களுக்கு சேர வேண்டிய வாடகையாக இருக்க வேண்டும். அந்த வாடகையை வந்து எங்களுடைய இறப்புக்கு பிறகு தான் அந்த சம்மந்தப்பட்ட மகனுக்கு போய் சேர வேண்டும் அப்படிங்கிறதை ஒரு கண்டிஷனாக போட்டு எழுதுறாங்க. ஒருவேளை இந்த பி என்பவர் வந்து முன்னாடியே இறந்து போகிறாரு அப்படின்னா அந்த வாடகையானது அவருடைய மனைவியுடைய இறுதி காலம் வரை சென்றடைய வேண்டும் அப்படிங்கிறத போட்டு அந்த கண்டிஷன் பத்திரத்தில் வந்து எழுதுகிறாங்க. அடுத்து இந்த பியும் அவருடைய மனைவி, அதாவது மகனுக்கு அப்பா அம்மா இருவருடைய மருத்துவ செலவுகள் அனைத்தையும் இந்த மகன் தான் பார்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத சொல்லி அந்த கண்டிஷன் பத்திரத்தை வந்து எழுதுகிறாங்க. அதே போல் இந்த பிக்கும் அவருடைய மனைவிக்கும் தேவையான அனைத்து அடிப்படை வசதிகள், அதாவது வாழ்வாதாரத்துக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும் இந்த மகன் தான் பார்த்து கொள்ள வேண்டும், எங்களுடைய இறுதி வாழ்நாள் வரை இவர் தான் பார்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 6 கண்டிஷனை போட்டு அந்த தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை வந்து சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி மகனுக்கு கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி மகனுடைய வீட்டில் தான் இந்த பியும் அவருடைய மனைவியும் வாழ்ந்து வர்றாங்க. ஆனால் இந்த மகன் வந்து விக்கி வீட்டில் வந்து வாடகைக்கு இருக்காரு. அந்த மே வீடானது வாடகைக்கு விடப்பட்டு அந்த வாடகையானது இந்த பியும் அவருடைய மனைவியும் தான் அவருடைய சுவாதனத்தில் அவங்க வந்து வாழ்ந்து வர்றாங்க. அதே மாதிரி இந்த மகனும் அவர்களுக்கு தேவையான எல்லா அடிப்படை வசதிகளையும் செய்துட்டு வர்றாரு. அதே மாதிரி இந்த மகனுக்கும் அப்பாவுக்கும் ஏற்பட்ட ஏதோ ஒரு குடும்ப பிரச்சனையால் இந்த பியும் அவருடைய மனைவியும் தனியாக ஒரு வாடகை வீட்டில் வந்து வசித்து வர்றாங்க. இந்த வீட்டில் வரக்கூடிய வாடகையை வைத்து அவருடைய வாழ்வாதாரத்தை வந்து நடத்திக்கிட்டு வர்றாங்க. ஒரு காலகட்டத்தில் இந்த பியும் மனைவியும் வயது முதிர்ந்த காலத்தில் இந்த மகளுக்கு எழுதி கொடுத்த அந்த சாண செட்டில்மெண்ட்டை வந்து ரத்து செய்வதற்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அவர்கள் வந்து எந்த ஒரு கண்டிஷனும் போடாமல் அந்த தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை வந்து எழுதி கொடுத்ததுனால அந்த தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை வந்து ரத்து செய்வதற்கு இவர்களால் வந்து முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த சொத்தை வந்து 1995ஆம் ஆண்டு இந்த சம்மந்தப்பட்ட அவருடைய வாரிசுகளான மகளுக்கு வந்து எழுதி கொடுத்துட்டாங்க. ஆனால் இவர்களுடைய வயது வந்து தற்போது ஒரு 60 வயதை கடந்திருக்கக்கூடிய நிலையில் இந்த மகளுக்கு கொடுத்த தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை வந்து ரத்து செய்வதற்கு முயற்சிக்கிறாங்க. இந்த தான செட்டில்மெண்ட் பத்திரத்தில் வந்து ஏதாவது ஒரு கண்டிஷன் கொடுத்துருந்து அந்த கண்டிஷன் வந்து நிறைவேற்றப்படாமல் இருந்தால் இந்த மகளுக்கு கொடுத்த சொத்தானதை வந்து ஈஸியாக அவர்கள் வந்து கேன்சல் பண்ண முடியும். ஆனால் இந்த சொத்தை வந்து கடந்த 1995ஆம் ஆண்டு மகளுக்கு வந்து தான செட்டில்மெண்ட்டாக கொடுத்துட்றாங்க. இந்த maintenance and welfare parents and senior citizen act 2007 இந்த ஆக்டை பயன்படுத்தி இவர்களுடைய வயதை மூப்பை காரணமாக இந்த பத்திரத்தை வந்து கேன்சல் பண்ண முடியும். ஆனால் இந்த சீனியர் சிட்டிசன் ஆக்ட் வந்து எப்போ கொண்டு வர்றாங்க அப்படின்னு அப்படின்னா, தமிழ்நாட்டில் அது வந்து நிறைவேற்றுறது வந்து 2007ஆம் ஆண்டுக்கு பிறகு தான் இந்த சட்டத்தை வந்து கொண்டு வர்றாங்க. இந்த மாதிரி முதியோர்களை வந்து சரியான விதத்தில் அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் பாதுகாக்கப்படாத நிலையில் அவர்களுடைய பெயரில் இருந்த சொத்தை வந்து அவர்களுடைய வாரிசுகளுக்கு எழுதி கொடுத்துருந்தாங்கன்னா இந்த சட்ட விதியை பயன்படுத்தி அந்த சொத்தை வந்து எளிதாக ரத்து செய்ய முடியும். ஆனால் இவர்கள் எழுதி கொடுத்த ஆண்டு வந்து 1995ஆம் ஆண்டு இந்த சொத்தை வந்து இவர்களுக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த Maintenance and welfare parents and senior citizen act வந்து எப்போ நடைமுறைக்கு வருது அப்படின்னா 2007ஆம் ஆண்டுக்கு பிறகு தான் அது நடைமுறைக்கு வருவதனால இந்த அன்கண்டிஷன், அதாவது எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாத தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை வந்து இவர்களால் வந்து எழுதி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுகிறது. அதே சொத்து 2007க்கு பிறகு இந்த மகளுக்கு தான செட்டில்மெண்ட்டாக கொடுத்திருந்து அதில் எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாத பட்சத்தில் இந்த சீனியர் சிட்டிசன் ஆக்டை பயன்படுத்தி இந்த சொத்தை வந்து கண்டிஷன் இல்லாத பட்சத்துலையும் அந்த சொத்தை வந்து எளிதாக ரத்து செய்ய முடியும். ஆனால் இந்த சொத்து வந்து 95இல் பதியப்பட்டதால் அந்த சொத்தை வந்து எளிதாக அவரால் வந்து அவர் அவ்வளோ சீக்கிரமாக அதை வந்து ரத்து செய்ய இயலாது என்று இவர்கள் முடிவெடுக்கிறாங்க. ஒரு வக்கீல்கிட்ட போயிட்டு இதை பற்றி கேட்குறாங்க. அவர்கள் சட்ட ரீதியாக இந்த தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை பற்றி சொல்லும்போது இந்த சொத்தை வந்து எக்காரணத்தை கொண்டும் ரத்து செய்வதற்கு 40% 100% வாய்ப்பில்லை, ஒரு 40% வந்து வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் ரொம்ப போராடி தான் அதை வந்து நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிறத வந்து கேட்டுக்கிறாங்க. பிறகு இந்த மகளுடைய சொத்தை ரத்து செய்ய முடியாத பட்சத்தில் இந்த மகனுக்கு தான செட்டில்மெண்ட்டாக எழுதி கொடுத்த அந்த சொத்தை ரத்து செய்வதற்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் இந்த மகன் வந்து இந்த 6 கண்டிஷனில் எந்த கண்டிஷனையுமே நிறைவேற்றாத பட்சத்தில் அந்த பி எழுதி கொடுத்த அந்த சொத்தை வந்து எளிதாக கேன்சல் பண்ண முடியும். ஆனால் இந்த மாடியில் வரக்கூடிய அந்த வாடகையை வந்து தற்போது வரை இந்த பியும் அவருடைய மனைவியும் தான் வாங்கி பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி மகனும் அவர்னால் நினைத்த ஏதோ ஒரு உதவிகளை வந்து காசோ பணமோ ஏதோ ஒரு சின்ன சின்ன உதவிகளை வந்து அவருடைய மகனும் இந்த பிக்கு வந்து செய்திருக்காரு. ஆனால் அதை வந்து சட்டப்பூர்வமாக எதிலையும் ரெக்கார்டாக எழுதி வைக்காமல் இவருடைய தேவைக்கேற்ப இவர்னால் முடிந்த காசு பணத்தை வந்து கொடுத்து பாதுகாப்பில் தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த பிக்கு தற்போது வயது வந்து 70 வயதை தாண்டி விட்டது. ஆனால் இவர்களுக்குள்ளே ஏற்பட்ட முன் விரோதத்தின் காரணத்தினால தான செட்டில்மெண்ட்டாக எழுதி கொடுத்த அந்த நிபந்தனை பத்திரத்தை வந்து ரத்து செய்யணும் அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணிடுறாரு. இந்த பியும் அவருடைய மனைவியும் முடிவு பண்ணி மகனுக்கு எழுதி கொடுத்த அந்த தான செட்டில்மெண்ட் பத்திரத்தில் அந்த அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கண்டிஷனை வந்து எதுவுமே நிறைவேற்றப்படவில்லை என்று சொல்லி சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியருக்கு வந்து ஒரு மனு கொடுக்குறாங்க. அந்த மனுவானது ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு வந்து விசாரணைக்கு வருகிறது. அந்த ஆர்டிஓ ஆஃபீஸில் வந்து இந்த பிஏவும் இந்த மகனையும் விசாரணைக்கு வர வச்சு விசாரணை என்ற பெயரில் வந்து விசாரணை ஒன்று நடைபெறுகிறது. அந்த விசாரணையில் இந்த பி என்பவருக்கு இந்த கண்டிஷன் பத்திரத்தின்படி இந்த மகன் நடந்துக்கிறாரா அப்படிங்கிறத பார்க்கும்போது இந்த வாடகையை மட்டும் அவர் வாங்கிட்டு இருக்காரு. அந்த வாடகையில் வரக்கூடிய வருமானமானது எங்களுக்கு போதுமானதாக இல்லை. நாங்கள் ஏற்கனவே ஒரு வாடகை வீட்டில் தான் வசித்து வருகிறோம். அதனால் இந்த சொத்தை வந்து முழுவதுமாக ரத்து பண்ணி எங்களுடைய பேருக்கு கொடுத்துருங்க அப்படிங்கிறத சொல்லி இந்த பி என்பவர் சம்மந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியருக்கு வந்து ஒரு மனு கொடுத்துறாரு. அந்த மனுவை விசாரணை செய்த அந்த மாவட்ட ஆட்சியர் வந்து சம்மந்தப்பட்ட ஆர்டிஓக்கு விசாரணைக்கு அனுப்பி அந்த ஆர்டிஓ வந்து இந்த கண்டிஷனை வந்து எதுவுமே நிறைவேற்றப்படலை என்று சொல்லி இந்த தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை வந்து ரத்து செய்கிறாரு. ரத்து செய்யும்போது ஒரு சில கண்டிஷனை மட்டும் நிறைவேற்றிருக்காங்க. ஒரு சில கண்டிஷனை வந்து நிறைவேற்றாத பட்சத்தில் இந்த கலெக்டருக்கு வந்து கண்டிஷன் பத்திரத்தை நிறைவேற்றாத பட்சத்தில் அதை ரத்து செய்வதற்கு 100% அவருக்கு வந்து முழு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு கண்டிஷனுமே இல்லாத பட்சத்தில் இந்த கலெக்டரோ இல்லை ஆர்டிஓக்கோ அந்த பத்திரத்தை கேன்சல் பண்ணுறதுக்கு முழு அதிகாரம் இல்லை. ஆனால் இந்த சொத்து வந்து 2007க்கு பிறகு ஏதாவது ஒரு கண்டிஷன் போட்டு பதியப்பட்டிருந்தாங்க அப்படின்னா இந்த ஆர்டிஓவே அதை வந்து ரத்து பண்ணிடலாம். ஒருவேளை கண்டிஷன் இல்லாத பத்திரத்தை இந்த ஆர்டிஓவோ அல்லது கலெக்டரோ ரத்து செய்வதற்கு அதிகாரம் இல்லை. அது போன்ற சூழ்நிலைகளை வந்து இந்த சம்மந்தப்பட்ட உரிமையல் நீதிமன்றத்தை நாடி தான் இந்த கண்டிஷன் பத்திரமாக இருந்தாலும் கூட அதை சில நேரங்களில் நீதிமன்றத்தின் மூலமாக தான் ரத்து பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படும். ஆனால் இந்த கேஸை பொறுத்தவரை இந்த பி என்பவருடைய சொத்தை வந்து சம்மந்தப்பட்ட ஆர்டிஓ நீதிமன்றம் வந்து இந்த சொத்தை வந்து கேன்சல் பண்ணி இவர் பெயருக்கே அந்த சொத்தை வந்து மாற்றி கொடுத்துட்றாங்க. அதாவது இதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான கருத்து என்ன அப்படின்னா, மகளுக்கு 1995ஆம் ஆண்டு சட்டப்படி பதிவுத்துறையில் பதிவு பண்ணி தான செட்டில்மெண்ட்டாக கொடுக்குறாரு. அதில் வந்து எந்த ஒரு கண்டிஷனுமே இல்லை. அவருடைய வயது மூப்பை அடிப்படையாக கொண்டு இந்த சீனியர் சிட்டிசன் ஆக்டை பயன்படுத்த முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வந்து பயன்படுத்த முடியாது. ஏன்னா இந்த சொத்து வந்து 95லே பதியப்பட்டது. இந்த ஆக்ட் வந்து 2007ஆம் ஆண்டு தான் வந்தது. அதனால் இந்த ஆக்டை வந்து இந்த மகளுடைய சொத்தை வந்து பயன்படுத்தி ரத்து செய்ய முடியாது. ஆனால் மகனுடைய சொத்து 98ல் பதியப்பட்டிருந்தாலும் கூட அங்கே வந்து கண்டிஷன் இருப்பதனால் அந்த கண்டிஷனை வந்து முழுவதுமாக நிறைவேற்ற தவறிய அந்த மகனுடைய தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்வதற்கு சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியருக்கோ அல்லது சம்பந்தப்பட்ட உரிமை நீதிமன்றத்துக்கோ முழு அதிகாரம் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சொத்தை வந்து ஆட்டோமேட்டிக்காக ரத்து பண்ணி இந்த பி என்பவர் பேர்லேயே கொடுத்துட்றாங்க. இதுதான் எப்போதெல்லாம் தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை வந்து ரத்து செய்ய முடியும், எப்போதெல்லாம் தான செட்டில்மெண்ட் வந்து தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை வந்து ரத்து செய்ய முடியாது என்பதற்கு இதை வந்து ஒரு எடுத்துக்காட்டாக நீங்கள் எல்லோரும் பயன்படுத்தி இது போன்ற ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கும் நடந்திருக்கு அப்படின்னா எப்போதெல்லாம் நீதிமன்றத்தை நாட வேண்டும், எப்போதெல்லாம் சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியரை நாடி இந்த தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை வந்து ரத்து செய்ய முடியும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் எளிதாக இதன் மூலமாக புரிந்து கொள்ள முடியும். இப்போ நம்ம பார்த்த இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, அல்லது நான் சொன்ன தகவல்களில் ஏதாவது தவறுகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் என்னுடைய யூடியூப் கமெண்ட்டில் comment பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா இந்த கீழே தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.